டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நியூ ஹாலாண்ட் டிராக்டர் பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அதை நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூ ஹாலாண்டில் நாற்பத்தி ஏழு பத்து எக்ஸல் மாடல் வண்டி பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆன வண்டி ஓனர் ஒரே ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் ஆயிரத்தி அறுநூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது வண்டி சேரோடாத வண்டி தாங்க வண்டியுடைய ஆப்ஷனில் பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க வித்து சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து வண்டியில் அவைலபிளாக இருக்குது டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துறாங்க நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது நியூஹாலில் நாற்பத்தி ஏழு பத்து எக்ஸ்எல் சீரீஸ் வண்டிங்க டிஎன் எழுபத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷனான வண்டி வண்டி இருக்கும் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மேலே டைட்டிலேயே கொடுத்துருக்கங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே